அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே அபியோட ரூமில் இருக்காங்க. நூல் தேடிட்டே இருக்காங்க. தேடிட்டே இருக்கும்போது அந்த ட்ரால இருந்து வாய்ஸ் ரெக்கார்டர் அது கிடைக்குது. எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே பார்க்குறாங்க. இது யார்தான் இருக்கும், ஒரு வேளை ராகவ் வாங்கி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. இல்லை இல்லை, அவர் எதுக்கு வாங்கி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த வாய்ஸ் அந்த ரெக்கார்டர் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அபி ராகவ் ரெண்டு பேருமே வராங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்ன ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குற மாதிரி எங்கள் ரெண்டு பேரும் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. இல்லை என்னது இது கையில் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இது வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு இது நான் வச்சு இல்லையே, எப்படி இங்கே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. சரி இதில் சார்ஜ் இல்லை, நம்ம சார்ஜ் போட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போடுறாங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டரை வச்சு அப்படியே கேட்குறாங்க. ரெண்டு பேருமே கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாரு. இந்த அபி நீயும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட காதலையும் வைக்கிறாங்க. அபியும் அப்படியே கேட்குறாங்க. கேட்ட உடனே அப்படியே கோவமா வருது. இந்த எல்லா வேலையும் பண்ணது அந்த முரளி கிருஷ்ணா, அவனோட வேலையா மட்டும் தான் இருக்கும். இந்த மாதிரி சீப்பான விஷயத்தெல்லாம் அவன் தான் பண்ணியிருப்பான். எனக்கு வர கோவத்துக்கு அவனை என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்க அங்கேயே ராகவ் அப்படியே போறாரு. ஐ ராகவ் நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே அனு எல்லாருமே போறாங்க. போயிட்டு அப்படியே கத்துறாரு, முரளி கிருஷ்ணா கிருஷ்ணா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாலில் நின்று கத்துறாரு. அப்ப அங்கிருந்து அப்படியே அஞ்சலி பின்னாடியே முரளி ரெண்டு பேருமே வெளியே இருந்து வராங்க. வந்த உடனே பாட்டி சொல்றாங்க, என்ன அஞ்சலி உன்னோட உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எனக்கு டாக்டர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, ரொம்ப ஸ்பெஷலாக கவனிச்சுக்க சொல்லி, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா நீ எதுக்கு மாமாவை அப்படி கத்தி கத்தி கூப்பிட்ட, எதுக்காக கூப்பிட்ட அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அவர் கூப்பிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அம்மாம்மா, நீங்கள் உள்ளே போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படி நக்கலாக போகிறாரு. ராகுவுக்கு அப்படியே கோவம் தாங்கவே முடியல, பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் அப்படியே அமைதியாக இருக்காரு. அவன் திருந்தவே மாட்டான், அவன் திருந்தவே மாட்டான். எவ்வளோ கேவலமான கீழ்த்தரமான வேலையை பார்த்து வச்சிருக்கான். அதுவும் வாய்ஸ் ரெக்கார்ட் வச்சு நாம பேசுகிற எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டிருக்கான். அவனை மாதிரி ஒரு சின்ன உலகத்துல வாழவே முடியாது, சரியான பொறுக்கி அவன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவமா திட்டாரு. ஆமா அவன் திருந்தவே மாட்டான், இப்ப மட்டும் போய் அவன்கிட்ட கேட்டா அவன் என்ன உண்மையை சொல்லவா போறான், கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அணுவும் சொல்றாங்க. நாலு பேருமே சேர்ந்து ஹாலில் பேசிட்டு இருக்காங்க. அங்க வந்து கோவமா ராகவ் ரூம்குள்ள போறாரு. போன உடனே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா அப்படியே ஒரு மாதிரி அழறாரு பயங்கரமா. இங்க பாருங்க, நீங்க அழாதீங்க, தயவு செய்து அழாதீங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்ல அவன் எப்படிப்பட்ட ஒரு சைக்கோவா இருக்கான், பாவம் அஞ்சலி அக்கா, அவங்க எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க தெரியுமா, அவங்க இதெல்லாம் தாங்கவே மாட்டாங்க. எப்படி அஞ்சலி அக்காவுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், இவனுக்கு எப்படி இப்படி மனசு வருதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமா அப்படி கண்ணுல தண்ணியா வருது. அப்ப அபி சொல்றாங்க, அவனுக்கு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சும் நீங்க எதுக்காக பொண்ணு கொடுத்தீங்க, எதுக்காக அஞ்சலி அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, நீங்க தான் தப்பு பண்ணியிருக்கீங்க, இப்ப அஞ்சலி அக்கா தான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அவன் மனுஷன்லாம் இல்லை, அவன் ஒரு மாதிரி சைக்கோ, சைக்கோ கிட்டலாம் நம்ம பேசவே முடியாது, அவன் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பான், நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க.
அபி எனக்கு கஷ்டம் தாங்கவே முடியல அபி, பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் உன்னோட மடியில் படுத்துக்கட்டுமா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அப்படியே அபியும் அழறாங்க. படுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அபியோட மடியில் ராகவ் அப்படியே படுத்துக்கிறாரு. படுத்துக்கிட்டு நடந்த எல்லாத்தையுமே நினச்சி பயங்கரமாக அழறாரு. அபி அப்படியே வந்து தலையை அப்படியே வந்து தடவி விடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிட்டு அப்படியே படுக்கிறாங்க. ராகவ் அப்படியே டென்ஷனாக இருக்காரு, பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. இங்கே பாருங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, இருங்க நான் போய் உங்களுக்கு டேப்லெட் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போய் டேப்லெட் கொண்டு வராங்க. ராகவ் கிட்ட கொடுக்குறாங்க. ராகவும் அதை போட்டுட்டு படுத்துக்கிறாரு. இங்கே பாருங்க, கொஞ்சம் அமைதியாக படுங்க, எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ராகவ் ஒரு பக்கம் படுத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் அபி படுத்துக்கிட்டே இருக்காங்க. படுத்துக்கிட்டே இருக்கும்போது அஞ்சலி அப்படி நடந்து வராங்க. மொட்டை மாடியில் நிற்கிறாங்க. நின்றுட்டு, என்னங்க எனக்கு எதுக்காக நீங்கள் துரோகம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியிலேருந்து அப்படியே கீழே குதிக்கிறாங்க. அப்படியே கனவு கண்டு அபி எழுந்துக்கிறாங்க. ஐயோ அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து பார்த்தா கனவு. என்ன இது கனவு இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து வராங்க. முருகர்கிட்ட அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி வேண்டிக்கிறாங்க. முருகா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அஞ்சலி அக்கா மாடியிலேருந்து கீழே விழறா மாதிரி கனவு கனவு வருது, எனக்கு எதுக்கு இந்த மாதிரி கனவுலாம் வருது, எனக்கு ரொம்ப தாங்க முடியல, அப்படிலாம் ஒரு விஷயம் நடந்துடவே கூடாது முருகா, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி முருகர்கிட்ட அப்படியே வேண்டிட்டு போயிட்டு படுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் அனு வந்து அப்படியே துணி காய போட்டுட்டு இருக்காங்க வெளியே. அங்கே வந்து முரளி அப்படியே வராரு. வந்துட்டு பார்க்குறாரு. என்ன துணி காய போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்டுட்டு அப்படியே ஃபோனில் சொல்கிறாரு, இங்கே பாரு, இதுதான் நான் எடுக்கிற ஃபஸ்ட்டு கேஸு, அதுவும் கிரிமினல், நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்னு ஃபோனில் பேசிகிட்டே வந்து நிற்கிறாரு. என்ன துணியெல்லாம் காய போட்டுட்டீங்களா அப்படின்னு அணுக்கிட்ட கேட்குறாரு. அணுக்கா அப்படியே கோவமாக வருது. சில பேரை நல்லா துவச்சி காய போட முடியல அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திமுறா முரளி பேசிகிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது அணுக்கு கோவம் தாங்க முடியல. அப்படியே பக்கெட்டில் இருக்க தண்ணி எடுத்து அப்படியே மூஞ்சில ஊத்துறாங்க. அப்படியே துடைக்கிறாரு. அதுக்குள்ள ஆகாஷ் வந்துடுறாரு. வந்த உடனே எதுக்குடா இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷம் திட்டுறாரு. இங்கே பாரு, உங்களால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு முரளி சொல்றாரு. ஏன்னா மச்சான் ரொம்ப கோவமா இருக்கியா அப்படின்னு ஆகாஷை பார்த்து அப்படியே திட்டுறாரு. ஆகாஷ் அவனை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அடிக்க போறாரு. இங்கே பாருங்க, அவன் மேலாம் கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு ஆகாஷை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. டேய் பொடி பயலே, உன்னை உன்னால என்னை என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக பேசிக்கிட்டு முரளி அப்படியே அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. பயங்கரமா யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாங்க அபி. அங்கே பார்க்கில் அப்படியே இருக்காங்க. அப்போ ராகவ் வராரு. வந்தவொடனே அபி ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே அழறாங்க, பயங்கரமா அழறாங்க. ஏ அபி, எதுக்காக நீ இப்படி அழுதுட்டுருக்க, ஏன் நீ இப்படி தேம்பி தேம்பி அழற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை, எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த முரளி அவன் பண்ண தப்பால அஞ்சலி அக்கா என்னதான் தப்பா நினைப்பாங்க, என்னை பார்த்ததுனால தானே இவ்வளோ கொடுமையை அவங்க அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க. இங்க பாரு அபி, அப்படிலாம் ஒன்றுமே நடக்காது. அஞ்சலி அக்காவுக்கு எல்லாமே தெரியும், கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க, சரியா? உன் மேலே தப்பு இல்லைன்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க, நீ எதுக்காக ஃபீல் பண்ற அப்படின்னு ராகவ் சொல்றாரு.
இருந்தாலும் அவன் பண்ண தப்புக்கு அவங்க காலம் ஃபுல்லாக கஷ்டத்தை அனுபவிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க குழந்தை பிறந்த உடனே இந்த வலியெல்லாம் எப்படி தாங்க போகிறாங்க, அதுவும் புருஷன் ஒரு கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சா அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும் தெரியுமா, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அபி நீ அதையே நினச்சிட்டு இருக்காத, புரியுதா? பார்க்கலாம் விடு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு அபி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ஆமாம், அன்னைக்கு நான் சமாதியில் வச்சு நான் ஒன்று உங்ககிட்ட சொன்னேன்ல, என்னோட காதலை உங்ககிட்ட நான் சொன்னேன், ஆனால் நீ ஒரு முடிவு கூட சொல்லவே இல்லை அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு ராகவ் வந்து அங்கேருந்து அப்படியே டென்ஷனாக போகிறாரு. அபி அப்படியே மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சிரிக்கிறாங்க, அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அங்கேருந்து ராகவ் வராரு. இங்கே பாரு, சரி அதை பற்றி விடு, இப்போ நீ சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ எனக்கு அந்த பஜ்ஜி சாப்பிடணும் போல இருக்குது, அந்த பஜ்ஜி போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கே? அங்கே அதான் அங்கே ரெண்டு சட்னி ஒரு சாம்பார் கொடுத்தாங்களே அந்த கடைக்கு போகலாமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, அப்போது நீ என் மேலே இருக்க காதல் இருக்கா இல்லையான்னு சொல்லு, அப்போ தான் உன்னை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை வேண்டாம், நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போக தேவையில்ல, நானே போகிறேன், எனக்கு கடை தெரியும் அப்படின்னு அபி போகிறாங்க. ஏ அபியா நில்லு நில்லு நில்லு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூட்டிகிட்டு போகிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. பாட்டி சொல்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகணும், அங்கே வந்து எலும்புச்சப்பழம் அந்த அந்த விளக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக கிளம்புறாங்க. அப்போ யோசிக்கிறார் முரளி, என்ன பண்ணலாம், இது நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு, ஆ நம்ம கரெக்டாக இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு. கோயிலுக்கு எல்லாருமே போகட்டும், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுவும் அஞ்சலிக்கு தான் பண்ணணும். அஞ்சலிலாம் நிம்மதியாக இருக்கவும் கூடாது, வளகாப்பும் நடக்கக்கூடாது, வயிற்றுலேருந்து குழந்தை வெளியே வரவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு. கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அதே மாதிரி விளக்கெல்லாம் போடுறாங்க. விளக்கெல்லாம் போட்டுட்ட உடனே அப்படியே யோசிக்கிறார் முரளி, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, அஞ்சலி இந்த பக்கமாக கண்டிப்பாக வருவா, அப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி விட்டுருவோம், யாராவது ஒருத்தர் வந்து அப்படியே பிடிச்சி தள்ளுற மாதிரி பார்த்துப்போம், அஞ்சலி கீழே விழுந்துருவா, அப்படி கீழே விழுந்துட்டான்னா எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஓ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போய் ஒளிஞ்சு நின்று பாருங்க, அஞ்சலி எந்த பக்கம் வரான்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எண்ணெயை ஊற்றி விட்டுறலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதே மாதிரி போய் ஒளிஞ்சு நின்று அப்படி சுந்தரி பார்க்குறாங்க. இந்த பக்கம் எண்ணெயை ஊற்ற சொல்கிறாங்க. ஊற்றிட்டு ஒருத்தனை கூப்பிடுறாங்க. அப்படியே அஞ்சலி நடந்து வரும்போது அப்படியே லைட்டாக இடித்து தட்டி விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு முரளி. ஆ அதெல்லாம் நான் பண்ணிடுறேன், எனக்கு பணம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவனை சொல்கிறான்.
பணம்லாம் கரெக்டாக கொடுத்துட்றேன், நீ அஞ்சலியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறணும் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. அதே மாதிரி அவன் வரான். அஞ்சலி அப்படியே நடந்து வராங்க. வரும்போது அப்படியே இடிச்சு கீழே அப்படியே தள்ளி விடுறான். அப்படியே கீழே வழுக்கி விழுறாங்க. அப்படியே கத்துறாங்க. முன்னாடி அபி, ராகவ், அனு எல்லாருமே சேர்ந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. பின்னாடி சத்தம் கேட்டோன்னே அப்படியே ஓடி வராங்க. பயங்கரமா டென்ஷனோட அப்படியே ஓடி வராங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ், ஆகாஷ் எல்லாருமே ஓடி வராங்க. முரளி அப்படியே சந்தோஷமா இருக்காரு. ஆனா சுந்தரி மட்டும் அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா கீழே விழுந்துட்டா, எல்லாமே முடிஞ்சுது, இனிமே குழந்தையும் வெளியே வராது, இவளுக்கும் வளகாப்பு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. முரளி யோசிக்கிறாரு, ஒரு வழியா கீழே விழுந்துட்டாளா, இவளை கூட்டிட்டு போய் டைரக்டா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுவாங்க, இவ குழந்தை இனிமே உயிரோடவே இருக்காது, அப்பா நம்ம நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அப்பா அவன் வரான், வந்துட்டு பணம் கேட்குறான். இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி பணம் கொடுக்குறாரு. அங்கேருந்து அவன் அப்படியே போகிறான். அப்படியே பயங்கரமா அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அப்பா அஞ்சலி ஒரு வழியா கீழே விழுந்துட்டான்னு. அஞ்சலி கீழே விழுந்து அப்படியே கத்துறாங்க, பயங்கரமா கத்துறாங்க. அதை கேட்டோன்னே அபி, அனு எல்லாருமே, ஆகாஷ் எல்லாருமே திரும்பி பார்த்துட்டு ஓடி வராங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக ஓடி வராங்க. ஓடி வந்து அப்படியே தூக்குறாங்க. அக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ், அபி எல்லாருமே சொல்கிறாங்க. சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. முரளி அப்படியே வராரு. ஐயோ அம்மம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராரு. நீங்கள் தூக்குங்க, ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அபி எல்லாருமே சேர்ந்து ராகவ், ஆகாஷ் எல்லாருமே அப்படியே அஞ்சலியை தூக்குறாங்க. தூக்கிட்டு காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அபி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அம்மம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு முரளி அப்படின்னு அடிச்சுக்கிட்டே வராரு காரில். அப்படியே கோவமா வருது அபிக்கு. அக்கா உங்களுக்கு ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, சரியாயிடும் சரியாயிடும், ஒன்றும் இல்லைக்கா, கண்டிப்பாக சரியாயிடும், நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அக்கா உனக்கு ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் அப்படியே கையை பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அபி எல்லாருமே அஞ்சலி அப்படியே பார்த்துக்கிறாங்க. அம்மம்மா உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் ஒரு பக்கம் சொல்லிட்டு வராரு. அப்படியே ஆகாஷ் வந்து டிரைவ் பண்ணிட்டு வராரு. சீக்கிரம் போ ஆகாஷ், சீக்கிரம் போ அப்படின்னு சொல்றாரு. ஆ நான் போயிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்பீடாக வண்டி ஓட்டிட்டு போறாங்க. அக்கா உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா, உன் கூட நான் இருக்கேன்க்கா, உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா, நீ நல்லா தான்க்கா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. இல்லை ராகவ், எனக்கு வலி தாங்க முடியல, எனக்கு பயங்கரமாக வலிக்குது, என்னால் தாங்கவே முடியல ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க. ம் அக்கா அக்கா ஒன்றும் இல்லைக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் தான்க்கா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம்க்கா, எதுவும் ஆகாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக அப்படியே ராகவ் அப்படியே கத்துறாரு. அபியும் அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. அக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா, உங்களுக்கு சரியாயிடும்க்கா, ஒன்றும் இல்லைக்கா, இதோ போயிடலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அப்படியே அஞ்சலியை தூக்கிட்டு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ளே வராங்க. வந்த உடனே அந்த ஸ்ட்ரெச்சர் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அப்படியே போடுறாங்க. அதில் அஞ்சலியை போட்டு அப்படியே ராகவ் கையை பிடிச்சிக்கிறாங்க. அக்கா ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா, வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூட்டிகிட்டு போறாரு. இங்கே பாருங்க உங்களுக்கு என்ன ஆச்சு, எல்லாமே நீங்கள் அங்கே ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசப்ஷனில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க எல்லாமே நான் அப்புறம் பண்ணுறேன், எங்கள் அக்காவை ஃபஸ்ட்டு காப்பாற்றுங்க, அவங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி இருங்க இருங்க எல்லாரும் நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு.
உள்ளே போனோடனே எல்லாமே ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே எல்லாருமே வெளியே டென்ஷனாக இருக்காங்க. அபி, ராகவ், பாட்டி, முரளி எல்லாருமே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. கடவுளே முருகா, எதுக்காக இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்த, எனக்கு தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. நான் கனவு கண்டேன், அந்த அக்கா வந்து மேலேருந்து கீழே விழற மாதிரி மாடியில், ஆனால் அதே மாதிரி அவங்க இப்படி தடுக்கி விழுந்துட்டாங்களே முருகா, என்னது இது, எதுக்காக இப்படி போய் ஒரு கஷ்டத்தை கொடுத்தா, அவங்க ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க, அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கு, அவங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது முருகா, எப்படியாவது காப்பாற்று முருகா, தயவு செய்து காப்பாற்று முருகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேண்டிக்கிறாங்க. அபி பயங்கரமாக அப்படியே அழறாங்க. ராகவும் அப்படியே அழறாரு. அபி, நான் என்ன பாவம் பண்ண அபி, எதுக்காக இப்படி நடந்திருக்கு, என் அக்கா பாரு பாரு வலியெல்லாம் அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க உள்ள இருக்காங்க, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமா அழறாரு. அபிக்கு ராகவுக்கு யாருக்குமே எதுவுமே சொல்ல முடியல. எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம் வருத்தப்படுறாங்க, ஏன் கடவுளே எதுக்காக இப்படி சோதிக்கிற, என்னால் இதெல்லாம் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மனோகர் சொல்றாரு, அம்மா எதுவுமே ஆகாதும்மா, அஞ்சலி நல்லா இருப்பா, குழந்தை நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. முரளி அப்படியே நடிக்கிறாரு. அம்மம்மா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சு என்ன அம்மம்மா, ஐயோ என்னால் தாங்க முடியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படியே பாக்குறாங்க. அபிக்கு அப்படியே கோவமா வருது, இவன் ஏன் தான் இப்படி நடிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுந்தரி அப்படியே கத்துறாங்க, ஐயோ அஞ்சலி உனக்கா இந்த நிலைமை, நீ எப்படி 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 இருந்த, எதுக்காக இப்படி ஒரு கஷ்டத்தை கடவுள் உனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. எல்லாருமே பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. கடவுளே எங்க அக்காவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் போய் போய் எட்டி எட்டி பாக்குறாரு. பார்த்துட்ட உடனே அங்கேருந்து டாக்டர் வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே எல்லாருமே சேர்ந்து ஓடுறாங்க. அபி, ராகவ், அனு, ஆகாஷ் எல்லாருமே அக்கா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க வந்துட்டு கீழே விழுந்திருக்காங்க, வயிற்றுல அடிபட்டிருக்கு, அதனால கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க, இப்போதைக்கு எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. எப்படியாவது எங்கள் அக்காவை காப்பாற்றுங்க, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நாங்கள் எப்போவுமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்கிறாங்க. கடவுள் தான் இதுக்கு மேலே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே பயங்கரமாக அழறாங்க. அபி, ராகவ் எல்லாருமே அழறாங்க. அஞ்சலி அக்காவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. அனு நீ இங்கேயே இரு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி இப்போ எங்கே போகிற அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே போகிறாங்க. போகும்போது அஞ்சலி அக்காவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது கடவுளே, அக்காவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு சாமி கிட்ட அப்படியே வேண்டிக்கிறாங்க. எதுக்காகம்மா எதுக்காக இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்த, அவங்க கோயிலுக்கு தானே வந்தாங்க, அந்த கோயிலே அவங்க விழுந்துட்டாங்க, விழுந்துட்டு வயிற்றுல அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு அவங்க வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எப்படியாவது அஞ்சலி அக்காவுக்கும் குழந்தைக்கும் எதுவுமே ஆகக்கூடாது, நீ தாம்மா காப்பாற்றணும், நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்காங்க. வேண்டிட்டு அங்கேயே உட்காடுறாங்க. இங்கே பாருங்க, அஞ்சலி அக்காவுக்கு நல்லா இருக்கு, எதுவுமே ஆகலைன்னு தெரிகிற வரைக்கும் இந்த கோயிலை விட்டு நான் வெளியே போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே அந்த கோயிலே உட்காந்துட்டாங்க. இங்கே எல்லாருமே அப்படியே டென்ஷனாக அழுதுட்டு இருக்காங்க. அபி போனா ரொம்ப நேரம் ஆச்சு, வரவே இல்லை அப்படின்னு அனு சொல்கிறாங்க.
ராகவ் அப்படியே பார்க்குறாரு. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. கோயிலுக்கு போகிறாரு. போயிட்டு என்ன அபி இங்கே இருக்கீங்க, நீங்கள் வாங்க போகலாம், அங்கே ஒன்றும் ஆகாது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து கூப்பிடுறாரு அபியை. அதுக்கு அபி சொல்கிறாங்க, இல்லை நான் வரமாட்டேன், கண்டிப்பாக நான் குட்டி பாஸ் வரவே மாட்டேன். அஞ்சலி அக்காவை என்னால் அப்படி ஒரு நிலைமையில பார்க்கவே முடியல, நான் வரல, நான் கோயிலே இருக்கேன், அவங்க சரியாயிட்டாங்க, கண் முழிச்சிட்டாங்க, நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் நான் அங்கே வருவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி அவங்க டைம் கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப டைம் ஆகும், அது வரைக்கும் நீங்கள் கோயிலே இருப்பீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே டென்ஷனாக கேட்குறாரு. கண்டிப்பாக நான் இங்கே தான் இருப்பேன், நான் வரவே மாட்டேன், இந்த சாமி அஞ்சலி அக்காவை காப்பாற்றி கொடுக்கணும், அது வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படின்னு நான் சொன்னால் கேளுங்க, தயவு செய்து நீங்கள் வாங்க, அஞ்சலி அக்காவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை குட்டி பாஸ், தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் அங்கே போங்க, போய் அஞ்சலி அக்காவை பார்த்துக்கங்க, அங்கே யாருமே இல்லை, நான் இங்கேயே இருக்கேன், என்னோட மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கேருந்து வராரு. வந்த உடனே அனு கேட்குறாங்க, எங்கே அபி இங்கே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அபி வந்து கோயிலில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க, அஞ்சலி அக்காவுக்கு சரியானதான் வருவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க, நான் எவ்வளவோ சொன்னேன் வாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஆகாஷ் நடந்த எல்லாத்தையுமே அணுக்கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அனு அப்படியே ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. ஐயோ அபி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு தான் கோயிலில் போய் உட்காந்துருக்காளோ, கடவுளே எப்படியாவது அஞ்சலி அக்காவை காப்பாற்றி கொடு, அஞ்சலி அக்காவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனோட இருக்காங்க. அப்புறம் அனு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அனு அவங்க அம்மா அப்பா எல்லாருக்குமே ஃபோன் பண்ணுறாங்க. அஞ்சலி அக்காவுக்கு வந்து இந்த மாதிரி தடுக்கி விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே ஃபோன் பண்ணுறாங்க. அதை கேட்டோன்னே சிவராமன் அப்படியே அவங்க அங்கே இருக்க எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. நான் வரேம்மா, நான் வரேன், ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு சிவராமன். என்னடா ஆச்சு, என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கேட்குறாங்க. இல்லை அஞ்சலி வந்து கோயிலுக்கு எல்லாரும் போயிருக்காங்க, அங்கே அப்படியே வழுக்கி கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. ஐயோ என்னப்பா இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அவங்க அக்கா எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. சரி வாப்பா வா, ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து போகிறாங்க. என்ன இது கொடுமை, வயிற்றுல குழந்தை வேற இருக்கு, இப்படி கீழே விழுந்திருந்தா என்ன நான் என்ன ஆக போகுது, கடவுளே ஒன்றுமே ஆகக்கூடாது, முருகா ஏதாவது ஒரு வகையில் அந்த பொண்ணை காப்பாற்று, அந்த பொண்ணு பாவம் ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பேசிட்டு மூணு பேருமே வராங்க. வந்தவுடனே அப்படியே அனு எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அனு எல்லாருமே அழறாங்க. என்ன சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க பாட்டிக்கிட்ட. அதெல்லாம் அஞ்சலிக்கு ஒன்றுமே ஆகாது, கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க, அஞ்சலியோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே எட்டி பார்க்குறாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு எல்லாத்தையுமே கேட்டு விசாரிக்கிறாங்க. இல்லை இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ கடவுளே எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ம் அபி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை அபி வந்து கோயிலில் போய் உக்காந்துட்டு இருக்கா, அவளுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் தாங்க முடியல, அஞ்சலி அக்கா கண் முழிச்சாதான் இங்கே வருவேன்னு சொல்லிட்டு கோயிலே போய் உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. கண்டிப்பாக அஞ்சலிக்கு எதுவுமே ஆகக்கூடாது, குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், முருகா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க.
பயங்கரமாக ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் முரளி மட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே மனசுக்குள்ளே அப்படி சிரிக்கிறாரு. அப்படியே சுந்தரியை பார்த்து அப்படியே கண்ணுலேயே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்ம நினச்ச வேலை நல்லபடியாக முடிஞ்சுது. ஒரு வழியாக குழந்தை வெளியே வரவே வராது. கிரிட்டிக்கல்னா அப்படியே அப்படியே அந்த அஞ்சலி போய் சேர்ந்துருவா. அவள் உயிரோடவே இருக்க மாட்டாள். நான் என்னோட அபிச்சலத்தை கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமாக இருப்பேன். நான் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி கண்ணை பார்த்து அப்படியே பேசுகிறாரு. அவங்களும் அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. அப்பா ஒரு வழியாக நினச்சது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க. அத்தை நான் என்ன நினச்சனோ அது எல்லாமே பக்காவாக பிளான் போட்டு எவ்வளோ சூப்பராக முடித்தேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணிலேயே பேசுகிறாரு. சுந்தரியும் அவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. ஒரு வழியாக அஞ்சலி இனிமேல் உயிரோட திரும்பி வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. மற்ற எல்லாருமே அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுவுமே ஆகக்கூடாது அஞ்சலி அக்காவுக்கு, எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அபி சாமி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு கடவுளே, நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலை. அந்த முரளி என்ன ஏமாத்தணும்னு நினச்சான். கடைசியில் அஞ்சலி அக்காவுக்கு அவன் அவன் துரோகம் பண்ணிட்டான். அஞ்சலி அக்காவால் அதையே தாங்க முடியாது. அவங்க இந்த கஷ்டத்தை எப்படி தாங்குவாங்க? அவங்களோட வாழ்க்கையே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ஒரு கெட்டவனை அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்கள நீ கஷ்டப்படுத்தாத, அவங்களோட குழந்தையாவது அவங்கக்கிட்ட திருப்பி கொடுத்துரு, எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கோ பயங்கரமாக அஞ்சலியை பற்றி அப்படியே அபி யோசிச்சுட்டு அந்த கோயிலையே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே வேண்டிகிட்டே இருக்காங்க. ஆ குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நீ தான் பார்த்துக்கணும், நீ உன்னால் மட்டும்தான் முடியும் அவங்கள காப்பாற்ற அப்படின்னு சொல்லிட்டு அபி சாமிக்கிட்ட அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க.